சீர்காழி அருகே புரட்சித் எம் ஜி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே புத்தூரில் தலைவர் பொன்மன செம்மல் எம்ஜிஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி உள்ளது இக்கல்லூரியில் ஆறு இளநிலை பாட பிரிவுகளும் இரண்டு முதுகலை பாட பிரிவுகளும் உள்ளன இங்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர் இக்கல்லூரியின் மூன்றாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா கல்லூரியில் நடைபெற்றது கல்லூரி முதல்வர் சசிகுமார் தலைமை தாங்கி விழாவை தொடங்கி வைத்தார் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழக பதிவாளர் பிரகாஷ் கலந்து கொண்டு ஐநூறு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி பேசினார் பேராசிரியர்கள் பெற்றோர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க